கரூர் மாவட்டம் மோசமான சூழ்நிலையில் உள்ளது. முன்னாள் அமைச்சர் எஸ்.பி.வேலுமணி. தமிழக வெற்றி கழகத்தின் கரூர் மாவட்ட பிரச்சாரத்தின் போது விஜயை பார்ப்பதற்கு ஏராளமான தொண்டர்களும் ரசிகர்களும் கூடியதால் அங்கு கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. பிரச்சாரம் முடிந்து விஜய் புறப்பட்ட நிலையில் கூட்ட நெரிசலில் சிக்கி முப்பத்தி எட்டுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். பலரும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த சம்பவம் நாடு முழுவதும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சென்னையில் இருந்து விமானம் மூலம் கோவை வந்தடைந்த போது செய்தியாளர்களை சந்திக்காமல் வாடிய முகத்துடன் சேலம் புறப்பட்டார். தொடர்ந்து கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த முன்னாள் அமைச்சர் எஸ்.பி.வேலுமணி, கரூர் சம்பவத்தில் முப்பத்தி ஒன்பது பேர் இறந்ததாக தகவல்கள் வருகின்றன. எங்களுக்கெல்லாம் நினைவு தெரிந்த நாளிலிருந்து இது போன்ற ஒரு சம்பவம் நடந்தது இல்லை என தெரிவித்தார். இது மிகவும் வருத்தமான ஒன்று, மோசமான துக்கமான சம்பவம் என கூறிய அவர் கரூரில் நடந்த சம்பவம் பற்றி வார்த்தைகளே வரவில்லை என்றார். பிரச்சாரத்திற்கு வரக்கூடிய தலைவர்கள் அந்த கட்சியை சார்ந்தவர்கள் மற்றும் காவல்துறை சரியான முறையில் பாதுகாப்பு அளித்திருக்க வேண்டும் என்றும் இது பற்றி முழுமையான தகவல்கள் தெரிகின்ற பொழுது விரிவாக அது பற்றி பொதுச் செயலாளர் கருத்தை தெரிவிப்பார் என்று கூறியிருக்கிறார் என்றார். மிக மோசமான சூழ்நிலையில் கரூர் உள்ளது என தெரிவித்த அவர் பாதிக்கப்பட்டவர்களை தனியார் மருத்துவமனையிலும் அனுமதித்து உயர்தர சிகிச்சை அளிக்க வேண்டும் என்றும் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு நிவாரணத் தொகையும் அதிகமான அளவில் வழங்கி அரசு வேலை தர வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இது போன்ற சம்பவம் தமிழகத்தில் மட்டுமல்ல எங்கும் இது போன்ற நடக்கக்கூடாது, அதற்கு போதுமான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். இது குறித்து உள்துறை அமைச்சகம் தமிழக அரசிடம் அறிக்கை கேட்டுள்ளது. தொடர்பான கேள்விக்கு பதில் அளிக்கவில்லை.
பின்னாடி வான்னு சொல்றேன்.
சரி, கத்தாதீங்க கத்தாதீங்க.
கரூர் மாவட்டத்தில் பிரச்சாரம் செய்யும் பொழுது
ஆ
அந்த கூட்டத்துக்கு வந்த குழந்தைகள், பெரியவர்கள், அதே போல தாய்மார்கள், சகோதரிகள், இளைஞர்கள் என்று கிட்டத்தட்ட இதுவரை முப்பத்தொன்பது பேர் வந்ததாக பத்திரிகையில் ஊடகத்தில் செய்திகள் வந்திருக்கிறது.
ஆ ஓகே.
மறைந்ததாக எங்களுக்கெல்லாம் நினைவு தெரிந்த நாள் வந்து இந்த மாதிரி ஒரு மோசமான சம்பவம் நடந்ததில்லை. மிகவும் வருத்தமான நிகழ்ச்சி,
தெரியாது, ஏன்னா எல்லாமே மூஞ்சி மறைக்கிறாங்க.
மிக துக்கத்தில் மிக மோசமான ஒரு துக்கமான நிகழ்ச்சியாக இன்றைக்கு நடந்திருக்கிறது. வார்த்தையே வரவில்லை. இந்த மாதிரி நிகழ்வு எப்பொழுதும் நடக்கக்கூடாது. அதே போல இந்த மாதிரி பிரச்சாரத்துக்கு வரும்போது நீங்க பத்திரிகை நண்பர் கேட்டது போல பிரச்சாரத்துக்கு வரக்கூடிய தலைவர்கள், இது சம்பந்தப்பட்ட கட்சியும் சரி, அதே போல காவல்துறையும் சரியான முறையில் இதற்கு பாதுகாப்பு அளித்திருக்க வேண்டும். அதே போல இன்னும் நிறைய பேர் மருத்துவமனையில் இருக்காங்க. பொதுச்செயலாளர் சொன்னது போல முழுமையாக இந்த தகவல்கள் எல்லாம் என்ன நடந்தது என்று தெரிகின்ற பொழுது விரிவாக அதை பற்றி பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் அதை கருத்து தெரிவிக்கிறதாக சொல்லியிருக்கார்கள்.